Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. சங்கீதம் 84:6. அழுகையின் பள்ளத்தாக்கை ஒருவன் நடந்து அதை நீரூற்றாக்கிக் கொள்ளுகிறார்கள், மலையும் குளங்களை நிரப்பும். பிரியமானவர்களே, ஜனங்களுடைய வாழ்விலே அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையை எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால், இந்த வசனத்தை பார்க்கிற பொழுது அழுகையின் பள்ளத்தாக்கை ஒருவன் நடந்து என்று சொல்லப்படுகிறது. எங்கே அழுகையின் பள்ளத்தாக்கு இருக்கிறது, எங்கே அதை காண முடியும் என்பதை ஆராய்ச்சி செய்யும்படியாக இந்த வார்த்தையை நாம் ஆராய வேண்டாம். இப்படிப்பட்ட அழுகையின் பள்ளத்தாக்கு என்பது நம்முடைய வாழ்விலே கடந்து வருகிற சூழ்நிலைகள், நம்முடைய வாழ்விலே கடந்து வருகிற பாதைகள், நம்முடைய வாழ்விலே கடந்து வருகிற சோதனைகள், இவைகள் எல்லாவற்றையும் வேதத்தின் அடிப்படையிலே இந்த வார்த்தையின்படி இவைகள் எல்லாம் அழுகையின் பள்ளத்தாக்கு என்பதாக நாம் வைத்துக் கொள்ளலாம். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட நிலைகளிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? என் வாழ்க்கையை அழுகையின் பள்ளத்தாக்கை போன்று காணப்படுகிறது, எதை தொட்டாலும் பிரச்சனை, எதை தொட்டாலும் பிரச்சனை என்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும்படி, உங்கள் பிரச்சனைகளிலிருந்து உங்களை விடுவிக்கும்படிக்கு தேவன் தம்முடைய மகிழ்ச்சியினால் உங்களை நிறைத்து அவர் ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். தாவீதினுடைய வாழ்க்கையிலே அநேக நெருக்கங்கள் வந்தது. குடும்பத்தாரால் அவன் மறக்கப்பட்ட ஒரு நிலையிலே இருந்தான். தன்னுடைய சகோதரர்களால் அவன் அவமதிக்கப்பட்ட ஒரு நபராயிருந்தான். அதுபோல யோசேப்பினுடைய வாழ்க்கையிலேயும் நாம் பார்க்க முடியும். தன்னுடைய சொந்த சகோதரர்களால் அவன் குழியில் தூக்கி எறியப்பட்டான். தன்னுடைய சொந்த சகோதரர்களால் அவன் எகிப்திலே அடிமையாக அவன் விற்கப்பட்டான். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் இப்படிப்பட்ட பாதைகளிலே இப்பொழுது நீங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்கள் மேல் எவ்வளவு நம்பிக்கையுடையவராக இருக்கிறார் என்பதை இந்த வசனத்தின் அடிப்படையிலே நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள் அப்படி என்றால், நீங்கள் அப்படிப்பட்ட பாதைகளின் வழியாய் போகிற பொழுது அவைகளை மாற்றும்படியான ஒரு பாக்கியத்தை தேவன் உங்களுக்கு தந்தருளி இருக்கிறார். எப்படி மாற்றும்படியான பாக்கியம்? நீங்கள் சூழ்நிலைகளை பார்த்து துவண்டு போகாதிருக்கும்படிக்கு, அவைகளிலே சிக்கி தவிக்காதபடிக்கு தேவன் உங்கள் பேரிலே அவர் நம்பிக்கையுடையவராய் இருக்கிறார். இவர்கள் அழுகையின் பள்ளத்தாக்கிலே இவர்கள் கடந்து வந்தாலும் இவர்கள் என் நிமித்தம் அவைகளை மகிழ்ச்சியாக்கி கொள்கிறார்கள் என்று சொல்லி உங்கள் பேரிலே நம்பிக்கையுடைய தேவனாயிருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுலும் சீலாவும் சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டார்கள். அவர்கள் வாழ்விலே பயங்கரமான சூழ்நிலைகளை அவர்கள் கடந்து வந்தார்கள். கிறிஸ்துவை அறிவிப்பது அந்த நாட்களிலே கடினமாக இருந்தது. இந்த கிறிஸ்துவை பரப்புவதற்கு அநேக தடைகள் இருந்தது. ஆனால் சிறைச்சாலையிலே போடப்பட்ட பவுலும் சீலாவும் தேவனை நோக்கி துதித்து பாடினார்கள். வாழ்விலே கஷ்டங்கள் வரும், துயரங்கள் வரும், துன்பங்கள் வரும், தொல்லைகள் வரும். நம்பினோர் கைவிடுவார்கள், நம்பினோர் நம்மை ஏமாற்றுவார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நாம் கடந்து வந்தாலும் தேவன் அவைகளை மாற்றி அவரை உயர்த்தி மகிமைப்படுத்துகிற வேளைகளிலே நம்முடைய வாழ்வை நாம் நீரூற்றாக மாற்றிக்கொள்ளும்படிக்கு தேவன் நமக்கு உதவி செய்கிறவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்விலே நீங்கள் பட்ட துயரங்களுக்கும் பட்ட வேதனைகளுக்கும் பதில் கிடைக்காத காரியங்களுக்கும் இந்த நாளிலே உங்களுக்கு தேவன் பதிலை தந்து, உங்களுக்கு ஆறுதலை தந்து, உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுகிறவராயிருக்கிறார். நீங்கள் கடந்து வருகிற பாதைகள், கண்ணீர் வடிக்கின்ற சூழ்நிலைகள், என்னுடைய கண்ணீரை பார்ப்பதற்கு, என்னுடைய வேதனைகளை தீர்ப்பதற்கு ஒருவரும் இல்லையா என்று சொல்லி நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? உங்களுக்காகத்தான் தேவனுடைய வார்த்தை. நீங்கள் அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து நீங்கள் அவைகளை நீரூற்றாய் மாற்றிக்கொள்ளும்படிக்கு தேவன் உங்களுக்கு தம்முடைய பாக்கியத்தை தந்திருக்கிறார். ஆகவே எதை குறித்தும் கலங்காதிருங்கள், கவலைப்படாதிருங்கள். நீங்கள் கர்த்தர் உங்கள் மேல் அவர் பிரியமுள்ளவராயிருக்கிறார். நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். உங்கள் கண்ணீர்கள் இப்பொழுதே துடைக்கப்படுகிறது. உங்களுடைய வேதனைகள் இப்பொழுதே உங்கள் வாழ்வை விட்டு நீங்கி போகிறது. உங்கள் பலவீனங்கள் உங்கள் வாழ்வை விட்டு இந்த நேரமே உங்களை விட்டு விலகி போகிறது. ஆகவே எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you. Praise the Lord.